அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய அல் ஜுஸ்உ சானி இரண்டாம் பாகத்தினுடைய நாற்பத்தி இரண்டாம் நாள் பாடத்திலே நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த பாடங்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு அல்லாஹு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக நாம் பல்வேறு விதமான தீன் சம்பந்தமான துனியா சம்பந்தமான சேவைகளை ஆற்றி வருகிறோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி சிறப்பான முறையில் தொடர்ந்து நடைபெறுவதற்கு அனைவரும் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையான காரியங்களில் அனைவரும் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். நாம் ஆற்றுகிற இந்த சேவைக்கு பொருளாதார பங்களிப்பு செலுத்த நாடுபவர்கள் இங்கே நம்முடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வழங்கப்பட்டுள்ளது. அதே போன்று கியூஆர் கோடும் இங்கே வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தங்களுடைய பொருளாதார பங்களிப்புகளை செலுத்திக் கொள்ளலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நன்மையான காரியங்களில் முந்தி செல்லுகிற தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய இரண்டாம் பாகத்தினுடைய நாற்பத்தி இரண்டாம் நாள் பாடத்திலே நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த பாடத்தில் நாம் பார்க்க இருக்கும் விஷயம் என்னவென்றால், கடந்த ஒரு சில பாடங்களாக நாம் பார்த்து வருகிற விஷயம்தான் முலாரியான ஃபெயலில் ஆண்பால் பன்மையான ஃபெயல்கள் அவைகளுக்கான இஅராப் என்ன, ரஃபை எப்படி வரும், நூனை தரிப்படுத்துவது கொண்டு வரும். அதுதான் நாம் கடந்த ஒரு சில பாடங்களாக பார்த்து வருகிற விஷயம். இந்த பதினெட்டாவது பாடம் மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய இரண்டாம் பாகத்தினுடைய இந்த பதினெட்டாம் நாள் பாடத்திலே, இந்த பதினெட்டாவது பாடத்திலே இதை குறித்துதான் ஒரு நீண்ட உரையாடலை முசன்னிஃபு கொண்டு வந்து நமக்கு அந்த முதாரியான ஃபிஅலில் ஆண்பால் பன்மைக்கு இஅராப் எப்படி கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்கு நிறைய உதாரணங்களை அந்த உரையாடல்களிலே அங்கங்கு சொல்லி நமக்கு சட்டத்தை அற்புதமான முறையில் விளக்கி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த வரிசையில் இன்று அந்த உரையாடலினுடைய கடைசி பகுதியை நாம பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், உரையாடலின் வார்த்தைகளை நாம் வாசிப்போம் இன்ஷா அல்லாஹு தஆலா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் உஹ்து. அப்ப நாம கடந்த பாடங்களில் ஒரு சகோதர சகோதரிக்கு மத்தியில் நடைபெறக்கூடிய உரையாடல், முதாரியான ஃபெஅலில் ஆண்பால் பன்மையான ஃபெஅல், அதற்குண்டான இஅராப் ரஃப எப்படி வரும், நூனை தரிப்படுத்துவது கொண்டு வரும் என்பது தொடர்பான நிறைய உதாரணங்களை முசன்னிஃப் அவர்கள் ஒரு உரையாடல் வழியாக நமக்கு சொல்லி கொடுத்துட்டு வராங்க. அந்த வரிசையில் அந்த உரையாடல் தொடருது பாருங்க. அந்த சகோதரி கேட்குறாங்க, அல் உஹ்து, அந்த சகோதரி அவங்க தான் கேட்கறது. அல் உஹ்துனா யாரு? அதாவது அல் உஹ்து சகீரா, இந்த சிறிய சகோதரி, அவங்க தான் இப்ப கேள்வி கேட்கறாங்க. என்ன கேட்கறாங்க பாருங்க. வ மத்தா தஃப்ரஹூன ஜித்தன் வ தம்ரஹூன கசீரன் வ தல்ஹகூன கசீரா. என்ன கேக்குறாங்கன்னா சகோதரரை பார்த்து கேக்குறாங்க. வ மத்தா தஃப்ரஹூன, இன்னும் எப்பொழுது நீங்கள் சந்தோஷம் அடைவீர்கள், ஜித்தன் மிகவும், வ தம்ரஹூன கசீரன், இன்னும் அதிகமாக எப்பொழுது நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள், வ தல்ஹகூன கசீரன், இன்னும் அதிகமாக எப்பொழுது நீங்கள் சிரிப்பீர்கள் என்று சகோதரி கேட்கறாங்க. அப்ப மேல நீங்க எப்ப கோவப்படுவீங்க என்று கேட்டாங்க, எப்ப கவலைப்படுவீர்கள். அப்ப சொன்னாங்க, அல்லாஹ் அல்லாத ஒன்று வணங்கப்படுகிறது மக்களால் அப்படிங்கிற சமயத்துல அதை பார்த்து நான் கவலைப்படுவேன், கோபம் படுவேன் அப்படின்னாங்க. இப்ப சகோதரி மீண்டும் என்ன கேட்கறாங்கன்னா, எப்ப நீங்க சந்தோஷம் அடைவீங்க, ரொம்ப எப்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைவீர்கள், எப்ப ரொம்ப அதிகமா சிரிப்பீர்கள் அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு சகோதரரை பார்த்து கேட்க கேட்கக்கூடிய கேள்விதான், இருந்தாலும் இங்க பன்மையாக சொல்லப்பட்டிருக்கு. அது நம்ம தாலீம், கண்ணியப்படுத்துதல் என்ற அடிப்படையில் நாம எடுத்துக்கலாம். இது பலாகத், அரபு மொழியுடைய இலக்கியத்துல கட்டுப்பட்ட ஒன்று. இது ஒரு நபரை குறிக்கக்கூடிய ஒன்றாக இருந்தாலும் குறிக்கக்கூடிய இடமாக இருக்கும் பொழுது பன்மையின் வார்த்தையை புழங்குவாங்க. இப்ப அல்லாஹ் குர்ஆன்ல லகத் ஹலக்னல் இன்சான, அங்க அல்லாஹ் பன்மையா சொல்லுவான், அல்லாஹ் ஒருவன், ஏன்னா தாலீம் என்று சொல்லி தருவார்கள், கண்ணியப்படுத்துதல். இதே போன்றுதான் இங்கேயும் ஒரு சகோதரரை பார்த்து கேட்கப்படுகிற கேள்விதான், ஆனா கண்ணியத்திற்காக பன்மையாக சொல்லப்படுது பாருங்க. அப்போ தஃப்ரஹூன கேக்குறாங்க, எப்பொழுது நீங்கள் சந்தோஷம் அடைவீர்கள். அல்லது தஃப்ரஹூனக்கு நம்ம எப்படி அர்த்தம் வைக்கலாம் அப்படின்னா, அந்த சகோதரரோடு வேறு சில மக்கள் இருக்கிறாங்க, அவங்களையும் நாடி அந்த சகோதரி கேள்வி கேட்பதாகவும் நாம இங்க விளக்கத்தை வைக்கலாம். இப்ப பாருங்க, இதற்குண்டான அர்த்தம் பொருள் வச்சுட்டோம். இப்ப இதற்குண்டான தர்க்கீப் யாராவை பாருங்க. வாவ் ஹர்ஃப் இஸ்தினாஃப், அடுத்த புதியதான கேள்வியை தொடங்குறாங்க. அப்போ இந்த ஹர்ஃப் என்பது என்னது? இஸ்தினாஃபுடைய வாவு, இது மபனி. மத்தா என்பது இஸ்மி இஸ்திஃபஹாம், இஸ்மி இஸ்திஃபஹாம் ஆனா மபனி இது. தஃப்ரஹூன ஃபிஅல் முலாரி லமீரு ஃபாயில். ஜித்தன் என்பது என்னது? போக்கப்பட்ட மஃஊலு முத்லக்கினுடைய சிஃபத்தா வைக்கணும். நம்ம பல்வேறு தர்க்கீபுகள் இதுக்கு வைக்கலாம், இதையே மஃஊல் முத்லக்காகவும் ஆக்கலாம், அஜித்து ஜித்தன் என்ற அடிப்படையில.
நம்ம மஃபூல் முத்தலக்குன்னு போக்கப்பட்டு அதற்கு இது சிஃபத்து என்ற அடிப்படையில் வைக்கலாம். தஃப்ரஹூன ஃபரஹன் ஜித்தன்னு அசல் இருக்கும் என்றும் வைக்கலாம். ரெண்டு விதமான தர்க்கீபும் நாம் இங்க வைக்கலாம். எப்படி பார்த்தாலும் எனது தஃப ஜித்தன் என்பது லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு. இப்ப தம் தஃப்ரஹூன என்பது ஃபிஇல் முலாரி லமீர் ஃபாயில், இதுல உள்ள அந்த ஃபாயில் லமீரு அன்தும் என்ற அந்த முன்பு சொன்ன அந்த முகாத்தபான லமீர்களை நோக்கி மீளக்கூடியதாக இருக்கும். இப்ப பாருங்க, தஃப்ரஹூன என்பது நூனை தரிபடுத்துவது கொண்டு ரஃபா செய்யப்பட்டுள்ளது. ரஃபா செய்த ஆமில் மாணவி. மத்தா என்பதை நாம தஃப்ரஹூன உடைய மஃபூல் ஆக்கலாம், மஃபூல் ஃபீஹியாக. அப்போ மஹல் நஸ்பாகும், நஸ்பினுடைய இடத்துல இருக்கும். வாருங்க, வா தம்ரஹூன, வா என்பது ஹர்ஃப் அத்துஃபு, தம்ரஹூன மஅத்தூஃபு. எங்க அத்துஃபு செய்யப்படுது? தஃப்ரஹூனல தான் அத்துஃபு செய்யப்படுது. அப்ப தம்ரஹூன ஃபிஅல் முலாரி லமீரு ஃபாயில், நூனை தரிப்படுத்துவது கொண்டு ரஃபை ரஃபை செய்த ஆமில் மாணவி. தம்ரஹூன உடைய ஃபாயில் லமீரும் தஃப்ரஹூன உடைய லமீர் எங்க மீண்டுச்சோ அங்கதான் மீளும். கசீரன் என்பது நம்ம சிஃபத்தா வைக்கலாம். அதே போன்றுதான் தம்ரஹூன மரஹன் கசீரன், போக்கப்பட்ட ஒரு மஃபூல் முத்தலக்கினுடைய சிஃபத்தாக்கணும். தம்ரஹூனன் இருக்கும், மரஹன் கசீரன், அதிகமான மகிழ்ச்சியாக நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள் என்று அர்த்தம் வைக்கணும். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது கசீரன் என்பது லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு. வாவு ஹருஃபு அத்துஃபு என்பதால் அதுவும் மப்னி. தல்ஹகூன ஃபிஅல் முலாரி லமீர் ஃபாயில், இதனுடைய லமீரும் இந்த தஃப்ரஹூன தம்ரஹூன உடைய லமீர் எங்க மீளுதோ அங்கதான் மீளும். கசீரன் என்பது அதே போன்றுதான் போக்கப்பட்ட மஃபூல் முத்தலக்கினுடைய சிஃபத்தா வைக்கணும். தல்ஹகூன லிஹக்கன் கசீரன் வைக்கணும். அப்படி பார்க்கும் பொழுது கசீரன் என்பது என்னப்பா வரும்? லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு என்ற அடிப்படையில வரும். அப்போ <clears throat> இதுதான் கேள்வி. இந்த கேள்வியுடைய நோக்கமும் என்னன்னு இந்த பாடத்தின் தொடர்புல தஃப்ரஹூன தம்ரஹூன தல்ஹகூன முலாரியான ஃபிஅல், ஆண்பாலை குறிக்கக்கூடியதான ஃபிஅல், இவைகள் எப்படி வந்திருக்குது? நூனை தரிப்படுத்துவது கொண்டு ரஃப செய்யப்பட்டுள்ளது. இதுதான் இதற்குண்டான யாராபு. இப்ப சகோதரி கேள்வி கேட்டாங்க. இப்ப அதை தொடர்ந்து அந்த சகோதரர் பதில் கொடுக்கிறார். என்ன பதில் கொடுக்கிறாரு பாருங்க. அல் அஹு, அந்த சகோதரர் பதில் கொடுக்கிறார். யாரு? இதற்கு முன்பு நாம பேசிய அல் அஹுல் கபீர், அந்த பெரிய சகோதரர், அவர் தான் பதில் கொடுக்கிறாரு. சகோதரி கேட்ட கேள்விக்கு அந்த சகோதரர் பதில் கொடுக்கிறாரு. என்ன பதில் கொடுக்க போறாரு பாருங்க. அப்ப கேட்ட கேள்வி என்ன? எப்ப நீங்க ரொம்ப சந்தோஷமாகுவீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாவீங்க, அதிகமா சிரிப்பீர்கள்? பதில் கொடுக்கறாங்க பாருங்க. நஃப்ரஹு, நாங்கள் சந்தோஷம் அடைவோம், ஜித்தன் மிகவும், வ நம்ரஹு இன்னும் நாங்கள் மகிழ்ச்சி அடைவோம், கசீரன் அதிகமாக, வ நல்ஹகு இன்னும் நாங்கள் சிரிப்போம், கசீரன் அதிகமாக. எப்போ சிரிப்போம், எப்ப மகிழ்ச்சி அடைவோம் அப்படின்னா இந்தமா நன்ஜஹு ஃபில் இம்திஹானி. இந்தமா நன்ஜஹு நாங்கள் வெற்றி பெறும் சமயத்தில், ஃபில் இம்திஹானி தேர்விலே. அப்ப பரீட்சையில் நாங்கள் வெற்றி பெறும் சமயத்தில் நாங்க ரொம்ப சிரிப்போம், ரொம்ப சந்தோஷமாகுவோம், ரொம்ப மகிழ்ச்சி அடைவோம் அப்படின்னு பதில் கொடுக்கிறார் யாரு? அந்த சகோதரர். இப்ப இந்த வார்த்தைகளுக்கு உண்டான தர்கீப் யாராபை நாம பார்ப்போவாங்க. இப்ப பாருங்க, நஃப்ரஹு ஃபிஅல் முலாரி லமீரு ஃபாயில். முலாரியான ஃபிஅல் அது ரஃபை செய்த ஆமில் அதற்கு மாணவியாக இருக்கும். ஆனா முலாரியான ஃபிஅல்லையே தஃப்ரஹூன என்பதும் ரஃபுவினுடைய நிலைதான், நஃப்ரஹு ரஃபுடைய நிலைதான். ஆனா இரண்டும் இரண்டு விதமான அடையாளங்களை கொண்டு ரஃபா செய்யப்படும். இது நூனை தரிபடுத்துவது கொண்டு ரஃபா, இது லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபா. எது நஃப்ரஹுங்கிறது? ஏன்னா முலாரியான ஃபிஅல்ல அல் அம்சிலத்துல் ஹம்சா அப்படின்னு சொல்லி ஒரு ஐந்து ஃபேல்களை சொல்லுவாங்க. அதுல உள்ள ஒண்ணுதான் இந்த தஃப்ரஹூன என்பது, தஃப்அலூன வசன்ல வரக்கூடியது. அப்படிப்பட்ட ஃபேல்களுடைய யாராப் என்னன்னா நூனை போக்குவது கொண்டு ரஃபை, நூனை நூனை தரிபடுத்துவது கொண்டு ரஃபை, நூனை போக்குவது கொண்டு நசுபும் ஜஸ்மும் வரும். நம்ம போக போக அடுத்த உதாரணங்கள்ல பார்ப்போம். ஆனா அந்த ஐந்து ஃபியல்கள் அல் அம்சிலத்துல் ஹம்சான்னு சொல்லுவாங்க, அது ஐந்து அல்லாத ஃபியல்களுக்கு இந்த சட்டம் தான். நஃப்ரஹு ரஃப எதை எதை கொண்டு? லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃப, ரஃப செய்த ஆமில் மஅனவி. ஜித்தன் என்பது என்னது? நாம் இங்கே கொடுத்த மாதிரியே இங்கே தர்கீபும் கொடுக்கணும். எப்படி? மஃபூல் முத்தலக்காகவும் கொடுக்கலாம், அல்லது போக்கப்பட்ட ஒரு மஃபூல் முத்தலக்கிற்கு சிஃபத்தாக கொடுக்கலாம். ஃபரஹன் ஜித்தன்னும் கொடுக்கலாம். எப்படி கொடுத்தாலும் லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. வாவ ஹர்ஃபு அத்துஃபு, அப்ப ஹர்ஃபு என்பதால் இது என்னது? மபுனி. நம்ரஹு ஃபிஅல் முலாரி லமீரு ஃபாயில். அப்போ இதனுடைய தர்கீப் விவரமும் இப்படிதான். எப்படி? லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபை, இது ரஃபை செய்த ஆமில் மாணவி. இப்ப நஃப்ரஹு நாங்கள், நம்ரஹு நாங்கள், எல்லாம் எங்க போகும்? இங்க நஹனு எனும் அர்த்தம் கொடுத்தோமா இல்லையா? அந்த லமீரை நோக்கி தான் இங்க உள்ளதை மீளக்கூடியதாக இருக்கின்றது. பாருங்க, அப்போ நவ நம்ரஹு கசீரன் அதிகமாக நாங்கள் மகிழ்ச்சி அடைவோம். வ நல்ஹகு வாவ் ஹர்ஃப் அத்துஃபு, அப்ப ஹர்ஃப் என்பதால் அது என்னது? மபுனி. நல்ஹகு ஃபிஅல் முலாரி லமீரு ஃபாயில், அதே மாதிரி தான் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபை, ரஃபை செய்த ஆமில் மாணவி. கசீரன் என்பது என்ன கொடுத்தோம்?
இங்க நமக்கு அதே இங்க கசீரனுக்கு எப்படி கொடுப்போம்? மேல கொடுத்த மாதிரி தான் போக்கப்பட்ட மஃபூலு முத்லக்கினுடைய சிஃபத்து நம்ரஹு மரஹன் கசீரன், நல்ஹகு லிஹக்கன் கசீரன் இருக்கும். அப்போ இப்போ போக்கப்பட்ட மஃபூலு முத்லக்கினுடைய சிஃபத்துனா அதற்கு என்ன யாராபு கொடுக்கணும்? லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. அதே போன்றது இங்கேயும் லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. இந்தமா நன்ஜஹு ஃபில் இம்திஹான். அப்ப இந்த லர்ஃப் முலாஃபு, மா ஹர்ஃப் மஸ்தரி, நன்ஜஹு ஃபிஇல் முலாரி லமீர் ஃபாயில் ஃபீ ஜாரு அல் இம்திஹானி மஜ்ரூரு. இந்த என்ற லர்ஃப் முலாஃபிலிஹியை தேடும். அப்போ முலாஃபிலிஹியாக நாம மா என்ற ஹர்ஃபையும் கொடுக்க முடியாது, நன்ஜஹுங்கிற ஃபிஇல் முலாரியும் கொடுக்க முடியாது. அப்ப என்ன செய்யணும்? இந்த ஹர்ஃப் மஸ்தரி இந்த முலாரியான ஃபிஅலை மஸ்தராக மாற்றும், மஸ்தருடைய இடத்திற்கு ஆக்கும். அதனால தான் நாம வெற்றி பெறுவோம் அப்படின்னு அர்த்தம் வைக்காம வெற்றி பெறும் சமயத்தில் அர்த்தம் வச்சோம் மஸ்தர் அர்த்தத்தை. அப்ப என்ன தர்கீப் கொடுக்கணும்? இந்த உடைய முலாஃபிலிஹி எது? மஸ்தராக தஅவீல் செய்யப்பட்ட இந்த ஜும்லா தான் இந்த உடைய முலாஃபிலைஹி. ஃபீ ஜாரு ஹர்ஃபுல் ஜர் என்பதால் மப்னி, அல் இம்திஹானி மஜ்ரூர் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அப்போ அல்ஹம்துலில்லாஹ் நாம இந்த ஒரு சகோதரி கேட்ட கேள்வியும் அதற்குண்டான பதில், இதில் நமக்கு இந்த பாடத்திற்கு என்ன தொடர்பு என்பதை நாம இங்க பார்த்துட்டோம். இனி வாங்க அடுத்த கேள்வி அடுத்த பதிலை பார்ப்போம். அல் உஹ்து, இப்ப அந்த சகோதரி கேட்குகிற அடுத்த கேள்வி இதுதான் இந்த உரையாடலினுடைய கடைசி கேள்வியாகவும் இருக்கும். பாருங்க, அல் உஹ்து சகோதரி, அந்த அல் உஹ்து சகீரா சிறிய சகோதரி தான் கேட்கிறாங்க. வஹல் தஅஹுதூன நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களா, பிஹாதிஹில் முனாசபத்தி இந்த நிகழ்வை கொண்டு. அல் முனாசபத்துனா ஈவெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது நிகழ்வு. அப்ப இந்த நிகழ்வை கொண்டு நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களா, அல் ஹலாவா மினசூகி அந்த கடை வீதியிலிருந்து அந்த சில இனிப்புகளை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களா, வ தஅகுலூனஹா இன்னும் அவைகளை நீங்கள் சாப்பிடுவீர்களா. இந்த ஹாவுடைய லமீரு இந்த அல் ஹலாவா இனிப்புகள் என்பதை நோக்கி மீளும். வ தஅகுலுஹல் இன்னும் அதை, வ தஅகுலுஹல் உஸ்ரத்து, அல் உஸ்ரத்துனா குடும்பம், குடும்பத்தார்கள். அப்போ அந்த இனிப்புகளை சாப்பிடுவார்களா, இன்னும் அந்த இனிப்புகளை சாப்பிடுவார்களா அல் உஸ்ரத்து குடும்பத்தார்கள். அப்ப கேள்வி என்ன கேட்கிறாங்கன்னா, சகோதரி நல்ல முறையில இந்த நிகழ்வு முடிஞ்சது அப்படிங்கிற அடிப்படையில கேட்கறாங்க. இந்த நிகழ்வை கொண்டு நம்ம நீங்கள் இந்த இனிப்புகளை எடுத்துக்கிறீங்களா, அதை நீங்க சாப்பிடுவீர்களா, அதை குடும்பமும் சாப்பிடுவார்களா அப்படின்னு கேக்குறாங்க.
இதுதான் இந்த வார்த்தையுடைய அர்த்தம். இப்ப இதற்குண்டான தர்கீப் இஅராபை நாம பார்ப்போம் வாங்க. வாவ் ஹர்ஃப் இஸ்தினாஃப், புதுசா அடுத்த கேள்வி துவங்குறாங்க. அப்ப இது ஹர்ஃப் என்பதால் வாவ் மப்னி. ஹல் என்பது என்னது? ஹர்ஃப் இஸ்திஃப்ஹாம். நம்ம மேல குறிப்பிட்டிருந்தோம் என்னது? இஸ்திஃப்ஹாமிற்கென்று இஸ்முகளும் இருக்குது, ஹர்ஃபுகளும் இருக்குது. அந்த அடிப்படையில ஹல் என்பது என்னது? இஸ்திஃப்ஹாமினுடைய ஹர்ஃப். தஅஹுதூன, அப்ப ஹர்ஃப் என்பதால் ஹல் என்பது என்னது? மப்னி. இங்க சுக்குன் மீது மப்னி. தஅஹுதூன ஃபிஇல் முதாரி லமீரு ஃபாயில், பா ஜாரு, ஹாதிஹி மஜ்ரூரு, அல் முனாசபத்தி என்பது ஹாதிஹியிலிருந்து பதில், அல் ஹலாவா அல் ஹலாவா என்பது என்னது? மஃஊல், தஅஹுதூனவுடைய மஃஊலு, மின் ஜாரு, அசூகி மஜ்ரூரு, வாவ் என்பது ஹர்ஃபு அத்துஃபு, தஅகுலூன ஃபிஇல் முலாரி லமீரு ஃபாயில், ஹா என்பது மஃஊல், தஅகுலூனவுடைய மஃஊலு, வாவ் ஹர்ஃபு அத்துஃபு, தஅகுலு ஃபிஇல் முலாரி, ஹா தஅகுலுடைய மஃஊல். இந்த ஹாவுடைய லமீரும் இந்த ஹாவுடைய லமீரும் இந்த அல் ஹலாவா இனிப்புகள் என்பதை நோக்கி தான் மீளக்கூடியதாக இருக்கும். அல் உஸ்ரத்து தஅகுலுடைய ஃபாயில். இப்ப நம்ம தர்கீபை பார்த்துட்டோம். இவைகளுக்குண்டான யஅராபை நாம பார்ப்போம் வாங்க. வாவ் என்பது ஹர்ஃப் இஸ்தினாஃப் என்பதால் மப்னி சொல்லிட்டோம். ஹல் என்பதும் ஹர்ஃப் இஸ்திஃப்ஹாம் என்பதால் அதுவும் மப்னி. தஅஹுதூன ஃபிஇல் முலாரி லமீர் ஃபாயில், நூனை தரிபடுத்துவது கொண்டு ரஃபு, ரஃபு செய்த ஆமில் மஅனவி. தஅஹுதூன எங்க மீளுது? முகாத்தபுல உள்ள அன்தும், நம்ம மேல சொன்ன அதே இடத்துல அன்துமை நோக்கி தான் மீளக்கூடியதாக இருக்கும். பா ஜாரு ஹர்ஃபுல் ஜர் என்பதால் அது என்னது? மப்னி. ஹாதிஹி மஜ்ரூரு, அப்ப இஸ்ம் இஷாரா என்பதால் இது மப்னி, ஆனா மஹல்லு ஜர். பாவுடைய மஜ்ரூர் அடிப்படையில் இது என்னது? மஹல்லு ஜர், ஆனா மப்னி இஸ்ம் இஷாரா என்பதால். அல் முனாசபத்தி என்பது ஹாதிஹி என்னும் மஜ்ரூரிலிருந்து பதில். அப்ப இதுக்கு என்ன யாராபோ, மத்பூவுக்கு என்ன யாராபோ, அதுதான் தாபிஉக்கும் வரும். அப்ப அல் முனாசபத்தி என்பது என்னது? லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அல் ஹலாவா என்பது மஃஊல், தஅஹுதுனவுடைய மஃஊல். இது மக்சூரான இஸ்ம் என்பதனால இதனுடைய இஅராபுகள் முகத்தர் ஆகும். அப்போ முகத்தரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு, எந்த அடிப்படையில? மஃஊல் என்பதனால். மின் ஜாரு அசூகி மஜ்ரூர், மின் என்பது ஹர்ஃபுல் ஜர் என்பதால் அது மப்னி. அசூகி என்பது மஜ்ரூர், லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. வாவு ஹர்ஃபு அத்துஃபு என்பதால் அது என்னது? மப்னி. தஅகுலூன ஃபிஇல் முதாரி லமீர் ஃபாயில், எங்க அத்துஃபு செய்யணும் நாம? தஅகுலூனவை தஅஹுதூனல் அத்துஃபு செய்யணும். காரணம் என்ன? அப்பதான் ஹல்லுடைய அர்த்தம் இங்கே திரும்ப கிடைக்கும், அந்த இஸ்திஃபாமுடைய கேள்வியுடைய அர்த்தம் திரும்ப கிடைக்கும். அப்ப தஅகுலூன ஃபிஇல் முதாரி லமீர் ஃபாயில், நூனை தரிபடுத்துவது கொண்டு ரஃபஇ, ரஃபை செய்த ஆமில் மாணவி. இந்த தஅக்குலூனல இருக்கக்கூடிய ஃபாயில் தமீரும் தஅஹுதூனல இருக்கக்கூடிய ஃபாயில் தமீரும் ஒண்ணுதான். ஹா என்பது மஃஊலு, லம் எங்க மீளுது? அல் ஹலாவாவை நோக்கி. லமீர் என்பதால் மப்னி, ஆனா மஹல்லு நஸ்பு, மஃஊல் என்பதால் மஹல்லு நஸ்பு, நஸ்பினுடைய இடம். வாவு ஹர்ஃபு அத்துஃபு என்பதால் அது மப்னி. தஅக்குலு ஃபிஇல் முலாரி, இது லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ, ரஃபை செய்த ஆமில் மாணவி. ஹா என்பது தஅக்குலுடைய மஃஊல், அதே ஹலாவாவை நோக்கி மீளுது. ஹா என்பது என்னது? மப்னி, ஆனா மஃஊல் என்பதால் மஹல்லு நஸ்பு, நஸ்பினுடைய இடத்துல இருக்கும். அல் உஸ்ரத்து என்பது தஅக்குலு உடைய ஃபாயில், அப்ப லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ. அப்ப இதுதான் சகோதரி கேட்ட கேள்வி. இப்ப இந்த கேள்விக்கு சகோதரர் பதிலளிக்க போறாரு பாருங்க. அதுதான் இந்த உரையாடலினுடைய கடைசி பதில். அல் அஹு, அந்த சகோதரர். எந்த சகோதரர்? அல் அஹுல் கபீருன்னு நம்ம மேல சொன்ன மாதிரி அந்த சகோதரர் தான் சொல்றாரு. என்ன சொல்றாரு பாருங்க. நஅம் என்பது என்னது? ஹர்ஃபு ஜவாப், பதிலளிக்குதலினுடைய ஒரு ஹர்ஃப் இது. ஹர்ஃப் என்பதால் அது மப்னி, ஹர்ஃப் ஜவாபாக நாம் எடுக்கணும். அப்ப சகோதரர் பதில் கொடுக்கிறார். என்னது? நஅம், ஆம். முதல்ல நாம அர்த்தம் பார்த்துருவோம். நஅம், ஆம். அந்த கேள்விக்கு ஆம்னு பதில் அளிச்சுட்டு சொல்றாங்க, நஅஹுது, நாங்கள் எடுத்துக்கொள்வோம், பிஹாதிஹில் முனாசபத்தி, இந்த நிகழ்வை கொண்டு நாங்கள் எடுத்துக்கொள்வோம், அல் ஹலாவா மினசூகி, அந்த கடைவீதியிலிருந்து அந்த இனிப்புகளை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். வனஅகுலுஹா, இன்னும் அவைகளை நாங்கள் சாப்பிடுவோம். இந்த ஹாவுடைய லமீர் இருந்தால் அல் ஹலாவா, அந்த இனிப்புகளை நாங்கள் சாப்பிடுவோம். வதஅகுலுஹல் உஸ்ரத்து, அந்த குடும்பம், குடும்பத்தார்களும் அதை சாப்பிடுவார்கள். இன்னும் அந்த குடும்பத்தார்களும் அதை, அந்த இனிப்புகளை சாப்பிடுவார்கள். இந்த ஹாவுடைய லமீரும் இந்த ஹலாவாவை நோக்கி மீளணும். அப்ப அதான் பதில். சகோதரர் பதில் கொடுக்கிறாரு. சரி, நாங்க எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. நாங்க சாப்பிடுவோம், குடும்பத்தார்களும் அதை சாப்பிடுவார்கள் அப்படின்னு பதில் கொடுக்குறாங்க. இப்ப இதுவே இவைகளுக்குண்டான தர்க்கி வியாராபி நம்ம பார்ப்போம். நஅம் என்பது ஹர்ஃபு ஜவாப், முன்பே குறிப்பிட்டிருந்த ஹர்ஃப் என்பதால் இது என்னது? மபனி, சுகுன் மீது மபனி. நஅஹுது ஃபிஅல் முலாரி லமீரு ஃபாயில், பா ஜாரு, ஹாதிஹி மஜ்ரூரு முபுதல், அல் முனாசபத்தி பதல், அல் ஹலாவா மஃஉல், நஅஹுது உடைய மஃஉலு, மின் ஜாரு, அஸ்ஸூகி மஜ்ரூரு, வாவு ஹர்ஃபு அத்ஃபு, நஅகுலு ஃபிஅல் முலாரி லமீரு ஃபாயில்.
ஹா மஃஊலு, வாவு ஹர்ஃபு அத்ஃபு, தஅகுலு ஃபிஇல் முதாரி, ஹா மஃஊலு, அல் உஸ்ரத்து ஃபாயில், தஅகுலுடைய ஃபாயில். இந்த ஹாவுடைய லமீரும் இந்த அல் ஹலாவாவை நோக்கி தான் மீளும். அப்ப நாம இந்த பதிலுக்குண்டான தர்க்கீவை பார்த்தது. யாராப் என்னது பாருங்க, நஅஹுது ஃபிஇல் முதாரி லமீர் ஃபாயில், லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபை, ரஃபை செய்த ஆமில் மானவி. பா ஜாரு ஹர்ஃபுல் ஜர் என்பதால் அதுவும் மபனி. ஹாதிஹி மஜ்ரூர் மஹல்லு ஜர்ரு, ஆனா இஸ்மு இஷாரா என்பதால் இது என்னது மபனி. அப்ப இங்கிருந்து பதிலாகுதல், இந்த ஹாதிஹி என்பதிலிருந்து பதில் தான் அல் முனாசபத்தி. அப்ப இது மத்பூஇ, இந்த அல் முனாசபத்தி தாபி. மத்பூடி யாராவை தாபிக்கு கொடுக்கணும், லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அல் ஹலாவா மஃஊலு, நஅஹுதுடைய மஃஊலு, இது மக்சுரான் இஸ்ம் என்பதால் என்னது யாராவுகள் முகத்தர் ஆகும். அப்போ முகத்தரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு, ஏன்னா மஃபூல் என்பதால் முகத்தரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு. மின் என்பது என்னது ஜாரு, ஹர்ஃபுல் ஜர் என்பதால் அது மபுனி. அசூகி மஜ்ரூரு, லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. வாவு ஹர்ஃப அத்துஃபு, ஹர்ஃப அத்துஃப் என்பதால் அது மபுனி. நஅகுலு ஃபிஇல் முலாரி லமீரு ஃபாயில், லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ, ரஃபஇ செய்த ஆமில் மஅனவி. ஹா என்பது மஃஊலு, இந்த ஹா மஹல்லு நஸ்பு, ஆனால் லமீர் என்பதால் இதுவும் மபுனி. வாவு ஹர்ஃபு அத்துஃபு என்பதால் அது மபனி. தஅகுலு ஃபிஇல் முலாரி, லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ, ரஃபஇ செய்த அமில் மஅனவி. ஹா மஃஊல், இதுவும் இந்த ஹலாவாவை நோக்கி தான் மீளுது. லமீர் என்பதால் மப்னி, ஆனா மஹல்லு நஸ்பு. மஃபூல் என்பதால் மஹல்லு நஸ்பு. அல் உஸ்ரத்து ஃபாயில், தஅகுலுடைய ஃபாயில், லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ. சரி பாருங்க, இப்ப அடுத்து அப்ப இப்ப சகோதரர் பதில் கொடுத்துட்டாரு. என்ன பதிலு? நாங்க எடுத்துக்கிறோம், நாங்கள் சாப்பிடுவோம், அந்த குடும்பத்தார்களும் அதை சாப்பிடுவார்கள். அதுக்கடுத்து எப்படி பதில முடிக்கிறாங்க பாருங்க. வக்கதாலிக்க, இன்னும் இவ்வாறே, நஹ்மதுல்லாஹ, அல்லாஹுவை நாங்கள் புகழ்வோம், அலா நிஅமத்தின் நிஜாஹி, வெற்றியினுடைய அருள்பாலிப்பின் மீது அல்லாஹுவை நாங்கள் புகழ்வோம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, வக்கதாலிக்க அதே போன்றுனா எதை போன்று? மேல உள்ள விஷயங்களை போன்றே. நஹ்மதுல்லாஹ், அல்லாஹுவை நாங்கள் புகழ்வோம். வாவ் என்பது ஹர்ஃப் இஸ்தினாஃப், அந்த புதிதாக ஒரு ஜும்லாவை தொடங்குறாங்க, தொடங்கி அதை முடிக்கிறாங்க பாருங்க. அப்ப காஃப் ஜாரு, தாலிக்க மஜ்ரூர், தாலிக்க மஹல்லு ஜர்ராக இருந்தாலும் இது இஸ்மிஷாரா என்பதால் மப்னி. அதே போன்றே நஹ்மது ஃபிஅல் முலாரி லமீர் ஃபாயில் அல்லாஹ மஃஊலு அலா ஜாரு நிஅமத்தி மஜ்ரூர் முலாஃபு அன் நிஜாஹி முலாஃப் இலைஹி. நஹ்மது லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபை ரஃபை செய்த ஆமில் மாணவி, அல்லாஹ மஃஊலு லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு நஹ்மது உடைய மஃஊலு, அலா ஜாரு ஹர்ஃபுல் ஜர் என்பதால் அதுவும் மப்னி, நிஅமத்தி மஜ்ரூர் முலாஃபு மஜ்ரூர் என்பதால் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு, அன் நிஜாஹி முலாஃப் இலைஹி இதுவும் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அப்ப அல்லாஹுவை புகழ்றாங்க. இதே போன்றுதான் நாங்கள் அல்லாஹ் எங்களுக்கு வெற்றி அளிக்கிற அந்த நியமத்திற்காக வேண்டி அல்லாஹுவை நாங்கள் புகழுவோம் என்று என்ன பண்றாங்க, பதிலை முடிக்கிறாங்க. உரையாடலும் இதனோடு சேர்ந்து முடிவடையுது. அப்ப முலாரியான ஃபியலில் ஆண்பால் பன்மையாக வரக்கூடிய ஃபியல்கள் அவைகளுக்குண்டான இஅராப் ரஃபா எப்படி வரும், நூனை தரிப்படுத்துவது கொண்டு வரும் என்பதை நமக்கு இந்த உரையாடல் மூலமாக நிறைய உதாரணங்களை சொல்லி நமக்கு முசன்னிஃபு விளக்கி கொடுத்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இதனோடு நம்முடைய இந்த அந்த பாடம் நிறைவு பெறுகிறது. இனி தொடர்ந்து வரக்கூடிய பயிற்சிகளை நாம இன்ஷா அல்லாஹு தஆலா அடுத்த பாடங்களில் பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.